எப்படி கனிமம் கொள்ளனால அந்த ஓடைகள்லாம் காணா போப்படுது, அதுவும் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு போராட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஈடுபாடு கூட இறங்க ஆரம்பித்தோம். ஒரு ஆறு வருஷத்தில் ஒரு அஞ்சு ஆறு நீர்நிலைகளை சரி பண்ணி மீட்டெடுத்து கொண்டு வந்து வைக்க முடிஞ்சது. கேள்வி கேட்கணும், நம்ம எல்லாமே கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் எவ்வளோ பெரிய ஆபத்து இருந்தாலும் சரி நம்மளால் தவிர்க்க முடியும். ஆனால் கேள்வியே கேட்கலனா அந்த ஆபத்து அப்படியே தான் இருக்க போது நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. வணக்கம், என் பேர் பியூஷ். நான் சேலத்தில் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சேலத்தில் தான் இது வரைக்கும் வாழ்ந்திருக்கேன். சின்ன வயசில் ஸ்கூல் போகும்போது சுத்தமாக ஹோம்ஒர்க் இருக்காது, ஸ்போர்ட்ஸில் ஒன்றுமே இல்லை, ஹைட்டும் குள்ள. ஸோ ரொம்ப கொஞ்சம் ஒரு அப்படியே இருந்தது, அப்படி தடமுடான்ட்டு. நைன்த் ஸ்டாண்டர்டில் ஜாகிரஃபி டீச்சர் என்கிட்ட கேட்குறாரு. எப்போவுமே திட்டிகிட்டு இருப்பார், கிளாஸ் விட்டு வெளியே அனுப்பிச்சிருவார். ஆனால் அந்த மேப் வந்து ட்ரா பண்ணிட்டு வரணும், ஹில்ஸ் இருக்குது அதில். ஸோ ஹில்ஸை வந்து பென்சில் ஷேடில் வந்து பென்சில் மட்டும் போடுறேன், கலர் பென்சில்ஸ் கூட மெயின்டைன் பண்ண மாட்டேன். ஸோ எல்லாம் பேரனாக இருக்குன்ட்டு அப்படி பென்சில் ஷேட் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்போ டீச்சர் என்கிட்ட கேட்குறாரு, ஏன்டா ஒரு கலர் பென்சில் கூட க்ரீனாக பண்ண முடியல ஹில்ஸை உன்னாலன்னாரு. அப்போ எதிரில் இருக்கிற மலைகளை காமிச்சு சொன்னேன், சார் எல்லாம் பாருங்கள் சார், மொட்டையாக தான் சார் இருக்குது, எங்கே சார் க்ரீனாக இருக்குன்னு. உடனே இந்த வாத்தியார் வந்து எப்போவுமே என்னை வெறுக்கிறவர் எல்லாம் கிளாஸ்க்கு சொல்கிறாரு, டேய் பியூஷ் கரெக்டாக சொல்கிறான் பாடுறா, எல்லாம் அப்படியே மொட்டையாக தான்டா இருக்குது, எல்லாமே கிரே அடிக்கிறான்னாரு. ஸோ that inspired me. அது என்ன ரொம்ப ரொம்ப உற்சாகப்படுத்துச்சு. ஒரு குரல் கொடுத்தா நம்மளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குது. அந்த ஒரு இன்ஸ்பிரேஷனில், அந்த ஒரு உற்சாகத்தில் அன்னைக்கு என் வாழ்க்கையை நிர்ணயம் ஆயிடுச்சு. ஸோ குரல் கொடுக்கணும். எந்த பிரச்சனைக்கு இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிற அநீதி நம்ம பார்த்தோன்னா அதுக்கு உறுதியாக நம்ம குரல் கொடுக்கணும். அன்னைக்கு தெரிஞ்சது. காலேஜுக்கு போனேன், ப்ரைவேட் காலேஜ், கல்வியெல்லாம் ப்ரைவேட் ஆயிடுச்சு. ஃபீஸ் ஒரு பக்கம் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த தரம் இருக்குது பாருங்கள், கல்வியோட தரம், அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு என்ன. ஸோ கேள்வி கேட்க ஆரம்பித்தேன். கேள்வி கேட்ட உடனே நடந்தது என்னன்னா, சிறைக்கு அமுச்சு விட்டாங்க. அப்போது அரசாங்கத்தோட ஆட்சியாளர்களோட வன்முறையை பார்த்தேன், பக்கமாக பார்த்தேன், ஊழலை பக்கமாக பார்க்க முடிஞ்சது. சின்ன வயசுலேயே அது கொஞ்சம் நல்லா பதிஞ்சிருச்சு. ஸோ வெளியே வந்த உடனே, சார் காலேஜ் முடிக்கல, டிகிரி வாங்கலை. ஸோ அந்த ஒரு கோவம் இருந்தது பாருங்கள், அது எப்படியாச்சும் உள்ளே தோணுச்சு எனக்கு, இந்த கோவத்தை வளர்த்த விடக்கூடாது, இது கொஞ்சம் அடிக்கணுன்ட்டு மரம் நட ஆரம்பிக்கிறேன். பக்கத்தில் மலைகள்லாம் இருக்குது. எங்கள் salem சுற்றி பார்த்தீங்கன்னா மலைகள் இருக்குது. salem சுற்றியே மலை தான். பல ஏரிகள் நடுவில் இருக்குது. நடுவுலேயே ஒரு ஆறு போகுது, திருநுமுத்தார் சொல்லி, அது காவேரியோட ஒரு கிளை நதி. அப்போ இந்த காவேரியோட கிளை நதி நல்லா ஓடணும்னா ஏரிகளில் தண்ணி இருக்கணும், ஏரிகளில் தண்ணி இருக்கணும், ஓடையில் தண்ணி வரணும், ஓடையில் தண்ணி வரணும்னா என் மலைகள் எல்லாம் பசுமையாக இருக்கணும்ன்ட்டு ஒரு ஆர்வம். நைன்டீன் நைன்டி செவன் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஃபஸ்ட்டு மரத்தை நடுறேன். அது முதல் முறையாக அங்கே போகிறேன் மரம் நடுறதுக்காக. கூட்டு போன ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வயசு, அவர் ரொம்ப வயசானவர், எழுபது வயசானவர். ஆனால் என்னோட வேகமாக நடக்கிறாரு, கடப்பாரை தூக்கிட்டு. ரொம்ப உள்ளுக்குள்ளேயே எனக்கு ரொம்ப பயங்கரமாக எனக்கு என்ன சொல்கிறது வெக்கப்பட்டேன். நான் மூணு தாட்டி உட்காடுறேன், ஒரு வயசானவர் இந்த நட நடக்கிறாரு, அப்போ நம்ம சாப்பிட்ட பதாம் பிஸ்தா எல்லாமே வீணாக போனதுன்ட்டு அன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன். மண் தண்ணி இது உடம்புல படணும், இது பட்டாதான் நம்ம ஆரோக்கியம்ன்ட்டு அன்றைக்கி தெரிஞ்சது. அன்றைக்கி மரம் நட ஆரம்பித்தேன். தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போய் எட்டு மணி வரைக்கும் அந்த கந்தாசிரம்ங்கிற ஒரு மலையில் பெருமாள் கோயில் கரடு, மேக்னசைட் மைன்ஸு, இந்த மாதிரி பல இடத்துல ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் மரம் நட முடிஞ்சது. அப்போது தெரிஞ்சுக்கிட்டேன், மரம் நட்டால் மட்டும் பத்தாது, மரத்தை பாதுகாக்கிறதும் ரொம்ப முக்கியம்ன்ட்டு. ரெண்டாயிரத்தி நாலில் அஞ்சில் என் வாழ்க்கையில் நித்யானந்த் ஜெயராம் சொல்லி வந்தார். வந்து அவர் காமிச்சார், மேட்டூர் டேமில் எப்படி வந்து பல கம்பெனிகள் கெம்ப்ளாஸ் சான்மார், மால்கோ எப்படி சைனைடு கலக்குது, அது எப்படி குடிநீர் தண்ணியாக மாறி பல லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு கேன்சர்லேருந்து பல விதமான நோய் கொடுக்குதுன்ட்டு புரிய வச்சார். எங்கள் மலைகள் ஏற்காடு, கொல்லிமலை பயங்கரமான அற்புதமான மலைகள், காலங்காலமாக ஆறுகளை ஓட வச்சு கீழே ஒரு சமூகத்தை வாழ வைக்கிற மலைகள் எல்லாம் எப்படி மொட்டையாக்கப்படுது, எப்படி கனிமம் கொள்ளனால அந்த ஓடைகள்லாம் காணா போகப்படுது, அதுவும் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு போராட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஈடுபாடு கூட இறங்க ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் தகவல் உரிமை சட்டம் வந்தது. தகவல் கேட்க ரொம்ப சுலபமாக போயிடுச்சு அரசாங்கத்துக்கிட்ட. ஸோ ஃபைல்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன், ஆவணங்கள்லாம் பார்க்க ஆரம்பித்தோம். வேதாந்தான்ட்டு ஒரு கம்பெனி, இப்போ ஸ்டெர்லைட்டில் படுகொலை நடத்தின கம்பெனி, அதை ஒரு பத்து ரூபாய் ஆர்டிஐ போட்டு ஒரு பெரிய கம்பெனி, ஒரு பெரிய நிறுவனத்தை பத்து ரூபாய் ஆர்டிஐ போட்டு எங்களால் நிறுத்த முடிஞ்சது. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும், தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் பன்னெண்டு வருஷம் நடந்த கொள்ளை, கொல்லிமலையில் இருக்க கொள்ளையை நிறுத்த முடிஞ்சது, கம்பெனியை ஷட் டவுன் பண்ண முடிஞ்சது. சரி, ஒரு பெரிய நிறுவனம், உலகத்திலே ஒரு பணக்காரன், அவனை நம்ம ஒரு பத்து ரூபானால நம்மளால் நிறுத்த முடிஞ்சதுன்ட்டு ஒரு பெரிய உற்சாகம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பத்துக்குள்ளே பல இடத்துல நிலத்தை அபி அரசாங்கம் நிலத்தை எடுக்குது, பிடுங்குது மக்கள்கிட்ட இருந்து, அதை நிறுத்த முடிஞ்சது சிப்காட்காக. ஜிண்டல் மாதிரி ஒரு கம்பெனி எங்கள் கஞ்சமலையை கொலை பண்ண வந்தவன், அவனை நிறுத்த முடிஞ்சது. அந்த கொள்ளைக்காரனை அலோவ் பண்ணல, எங்கள் கஞ்சமலையை காப்பாற்ற முடிஞ்சது, மக்களை ஒன்று திரட்ட முடிஞ்சது. இதெல்லாம் பண்ணக்குள்ள ரெண்டாயிரத்தி பத்தில் திருப்பியும் ஒரு தாட்டி சிறைக்கு போகிறேன். அப்போ நாட்டு மேலே சதி திட்டோன்ட்டு ஒரு கேஸ் போட்டுறாங்க. அப்போது ஊரில் இருக்கிற மக்கள்லாம் கேட்குறாங்க, என்ன பண்ணுற, ஏன் இப்படி பண்ணுற அப்படி இப்படின்ட்டு. அப்போது ஒரு அளவுக்கு ஜனங்களை சேர்த்தி எங்களோட ஏரிகளை குளங்களை மீட்டெடுக்க முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி பத்தில் மூக்கநேட்டி சொல்லி ஒரு ஏரி தத்தெடுத்தோம். ஐம்பத்தெட்டு ஏக்கர் ஏரி குப்பைமேடாக இருந்தது, குப்பையை எடுத்தோம். ஓடை சரியாக இருந்தது, கொஞ்சம் இன்னும் சரி பண்ணிட்டோம். தண்ணி வந்துச்சு, உள்ள மண் திட்டெல்லாம் அமைச்சு ஒரு நாற்பத்தஞ்சு நா நாற்பத்தஞ்சு மண் திட்டு அமைச்சு ஒரு பன்னெண்டாயிரம் மரம் நட முடிஞ்சது.
பயங்கரமாக உற்சாகம் வந்தது மக்களுக்கு. அதை பார்த்து ரொம்ப பிரம் பிரமிப்பானாங்க. அம்மாப்பேட்டை ஏரின்ட்டு இன்னொரு ஏரி எடுக்க முடிஞ்சது. இஸ்மாயில் கான் ஏரின்ட்டு ஒரு ஏரியில் ஓடை எடுக்க முடிஞ்சது. ஒரு அரிசிப்பாளையம் தெப்பக்குளத்தை உருவாக்கணும், பள்ளப்பட்டி தெப்பக்குள தெப்பக்குளத்தை உருவா உருவாக்கணும். ஒரு ஆறு வருஷத்தில் ஒரு அஞ்சு ஆறு நீர்நிலைகளை சரி பண்ணி மீட்டெடுத்து கொண்டு வந்து வைக்க முடிஞ்சது. அதுக்குள்ளே இந்த போராட்டங்களும் நாங்கள் உள்ள தொடர்ந்து போராட்டமும் நடந்துட்டு இருந்தது. திருப்பி இந்த போராட்டம் நடத்துக்குள்ளே ரெண்டாயிரத்தி பதினாறில் சிறையிலுக்குள்ளே கூட்டு போய் ஒரு பெரிய அடி அடித்தாங்க. ஆனால் அடி அடித்ததில் மக்கள் மத்தியில் நம்ம பேர் கொஞ்சம் தெரிய வந்தது. பேர் தெரிய வந்த உடனே இன்னும் திரும்பவும் நம்ம இன்னும் அதிகமாக செய்யணும். ஏன்னா அன்பு நிறையா கிடைச்சது மக்கள்கிட்ட இருந்து. என் உயிரை என்னை காப்பாற்ற முடிஞ்சதுனால மக்கள் அன்புனாலையும் இந்த சோஷியல் மீடியானாலையும் நம்மளால் கொஞ்சம் நல்லா அட்லீஸ்ட் வெளியே வர முடிஞ்சது. ஸோ இன்னும் மக்களோட ஆதரவு இன்னும் திரட்டி இன்னும் நிறையா போராட்டங்கள் எடுக்கணும், இன்னும் தொடர்ந்து நம்ம போராடிட்டு இருக்கணும்ன்ட்டு செயல்பாட்டில் ஈடுபட்டுட்டு இருக்க வரும்போது அதுக்குள்ளே இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இந்த புது அரசாங்கம் வந்ததுலேருந்தே பல சேலஞ்சஸ் நம்ம நாட்டுக்கு இருக்குது. இதில் சில சாமியார்களோட சேலஞ்சஸ் கூட நம்மளுக்கு ரொம்ப பெருசாக தோணுது. இந்த ஜக்கி, சுவாமி நித்யானந்தா இந்த மாதிரி விசக்கிரமங்கள் கூட நம்மளால் எதுக்க முடியுது, தொடர்ந்து போராட முடியுது. ஸோ இந்த வாழ்க்கை மட்டும் போராட்டத்திலே முடியறதில்ல. நம்ம கன்சர்வேஷன்னா புனரமைக்கிறது, அதில் ஏரிகளை புனரமைக்கிறோம். சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்னா நான் ஒரு காடு உருவாக்கியிருக்கேன். ஒரு இரநூத்தம்பது ஏக்கர் காடை வந்து கூட்டுறவு காடுன்னு சொல்லிட்டு அதை ஃபார்ம் பண்ணி எங்கள் ப பசங்களாம் சேர்த்தி நிலத்தை வாங்கி ஒரு ரொம்ப கடுமையான வறண்ட பூமி, அந்த வறண்ட பூமியில் திருப்பியும் ஓட ஓட வச்சுருக்கோம். ஒரு வனத்தை உருவாக்கியிருக்கோம். அங்கே பல பசுமை தொழில்கள் செஞ்சிட்ருக்கோம். அது மூங்கிலாக இருக்கட்டும், மண்புழு எருவாக இருக்கட்டும், காளானாக இருக்கட்டும், பல தொழில்கள் இந்த மாதிரி. ஸோ சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்னா நிரந்தர வளர்ச்சி, கான்சர்வேஷன்னா புனரமைக்கிறது, ஆக்டிவிசம்னா போராட்டம். இதை மூணையும் சேர்த்து இணைஞ்சு நம்மளால் இயங்க முடியுது. ஸோ இதுக்கு இளைஞர்கள்லாம் கொஞ்சம் எங்கள் பக்கம் வருவாங்கன்ட்டு எதிர்பார்க்குறோம். கேள்வி கேட்கணும், நம்ம எல்லாமே கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் எவ்வளோ பெரிய ஆபத்து இருந்தாலும் சரி நம்மளால் தவிர்க்க முடியும். ஆனால் கேள்வியே கேட்கலனா அந்த ஆபத்து அப்படியே தான் இருக்க போது நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஸோ கேள்வி கேட்க இந்த பயணம் வந்து இன்னும் நிறையா பேரை வந்து கேள்வி கேட்க வைக்கும்னு நம்புகிறேன். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.